இரவு பதினொன்று நாற்பத்தி ஏழு. அந்த ஒரு தொலைபேசி அழைப்பு பதிவு செய்யப்பட்ட நேரம் அது. அந்த அழைப்பில் ஜெனிஃபர் கிளாட்ஹில் சொன்ன சில வார்த்தைகள்தான் அவளுடைய வாழ்க்கையை நிரந்தரமாக மாற்றியது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி யூட்டா மாநிலத்தின் காட்டன்வுட் ஹைட்ஸ் பகுதியில் ஜெனிஃபர் கிளாட்ஹில் போலீசுக்கு ஒரு புகார் கொடுத்தார். என் கணவர் மேத்யூ ஜான்சன் காணாமல் போய்விட்டார் என்று. அவள் சொன்ன கதை இதுதான். மேத்யூ ஒரு வாரம் வீட்டுக்கு வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டு போயிருக்கார். என்னை தொடர்பு கொள்ள வேண்டாம் என்று கூட சொல்லியிருக்கார். ஆனா அந்த அழைப்பை செய்த நேரத்துக்கே மேத்யூ ஜான்சன் இறந்துவிட்டார். மேத்யூ வயது ஐம்பத்தி ஒன்று. யூட்டா நேஷனல் கார்டின் பத்தொன்பதாவது ஸ்பெஷல் ஃபோர்ஸஸ் குழுவில் பணியாற்றிய ஒரு கிரீன் பெரெட் வீரர். அவர் சக வீரர்களுக்கு ஒரு முன்மாதிரி. அறிவு, கட்டுப்பாடு, நம்பகத்தன்மை எல்லாத்திலும் சிறந்தவர். ஜெனிஃபர் வயது நாற்பத்தி இரண்டு. வெளியில் பார்க்கிறவர்களுக்கு ஒரு அமைதியான தாய் மாதிரி. மிலிட்ரி மனைவி, வீட்டையும் மூன்று குழந்தைகளையும் கவனிக்கிற ஒரு சாதாரண பெண் போலத்தான் தெரிந்தாள். அவர்கள் காட்டன்வுட் ஹைட்ஸில் ஒரு கோடிக்கணக்கான மதிப்புள்ள வீட்டில் வாழ்ந்தார்கள். வெளியுலகத்துக்கு எல்லாமே சரியாகத்தான் தெரிந்தது. ஆனா உள்ளே அந்த திருமணம் சிதைந்து கொண்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூலை மாதத்திலேயே விவாகரத்து பற்றிய பேச்சுகள் ஆரம்பமாகியிருந்தது. நீதிமன்ற ஆவணங்கள் அந்த உறவை மிகவும் செயலிழந்த திருமணம்னு குறிப்பிட்டது.
ஆகஸ்ட் மாதத்தில் ஜெனிஃபர் ஒரு பெரிய முடிவை எடுத்தாள். மேத்யூவுக்கு எதிராக ஒரு தற்காலிக பாதுகாப்பு உத்தரவு கோரி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தாள். எனக்கு என் கணவரால் ஆபத்து இருக்கிறது என்று. ஆனா நீதிமன்றத்தில் அந்த கதை நிலைக்கவில்லை. மூன்றாம் district commissioner Russell Minus Jennifer சமர்ப்பித்த ஆதாரங்களை ஆராய்ந்தார். அவள் கொடுத்த வீடியோக்களில் பயமில்லை. மாறாக அவளும் சம அளவுக்கு சண்டையிடும் தன்மைதான் தெரிந்தது. மேத்யூவுக்கு அனுப்பிய மெசேஜுகளில் அவள் அவனை அவமதிக்கும், இழிவுபடுத்தும் வார்த்தைகளையே அதிகமாக பயன்படுத்தியிருந்தாள். நீதிபதி ஒரு முடிவுக்கு வந்தார். எந்த வகையிலும் குடும்ப வன்முறை நிரூபிக்கப்படவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் பதினாறாம் தேதி பாதுகாப்பு உத்தரவு நிராகரிக்கப்பட்டது. அந்த தீர்ப்பில் அவர் எழுதிய ஒரு வரி பிறகு நடக்கப்போகும் விஷயங்களை நினைத்தால் நடுக்கம் தரும். இந்த திருமணம் பல மாதங்களாகவே மோசமான நிலையிலுள்ளது. இந்த நிலைக்கு வருவதற்கு முன்னரே விவாகரத்து நடந்திருக்க வேண்டும். ஆனா ஜெனிஃபர் விவாகரத்து நடக்காத மாதிரியே ஒரு முடிவை ஏற்கனவே எடுத்திருந்தாள்.
அடுத்த சில வாரங்களில் மேத்யூவின் நடத்தை மாறியது. அவர் நண்பர்களிடம் அதிக பதற்றமாக பேச ஆரம்பித்தார். ஜெனிஃபரின் நடத்தை அவ்வளவு அசாதாரணமாக மாறியதால் மேத்யூ வீட்டில் உறங்கவே பயந்தார். பல நாட்கள் நேஷனல் கார்டு நிலையத்திலேயே தங்கினார். ஒரு நெருங்கிய நண்பரிடம் அவர் கடைசியாக சொன்ன வார்த்தைகள் இதுதான்: இந்த திருமணம் முடிந்திடுச்சு, இப்ப முன்னேற வேண்டிய நேரம். அந்த முன்னேறுவதற்கான வாய்ப்பு அவருக்கு கிடைக்கவே இல்லை. மேத்யூ அறியாத ஒரு உண்மை இருந்தது. ஜெனிஃபர் இரட்டை வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தாள். அவள் இன்னொரு ஆணுடன் உறவிலிருந்தாள். அது ஒரு சாதாரண காதல் அல்ல. அவளுடைய எண்ணங்களை முழுமையாக ஆக்கிரமித்த ஒரு தீவிரமான உறவு. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் பத்தொன்பது, கொலைக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பு, ஜெனிஃபர் அந்த ஆணுக்கு வீட்டில் வைத்திருந்த ஒரு லோடட் கிளாக் நைன்டீன் எக்ஸ் துப்பாக்கியை காட்டினாள். அந்த நேரத்தில் அது பெரிதாக தோன்றாமல் போயிருக்கலாம். மிலிட்ரி குடும்பங்களில் துப்பாக்கி இருப்பது சாதாரணம்தான். ஆனா விசாரணையில் அரசு வழக்கறிஞர்கள் சொன்னது இதுதான்: அது ஒரு சின்ன விஷயமில்லை, அது தயாரிப்பு. அதே நேரத்தில் ஜெனிஃபர் தன்னுடைய மூன்று குழந்தைகளையும் அந்த இரவு தன் பெற்றோர் வீட்டுக்கு அனுப்பிவிட்டாள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபது ஒரு சாதாரண நாளாகத்தான் தொடங்கியது. அந்த இரவு எல்லாம் உடைந்தது. மேத்யூ ஜெனிஃபரின் உறவை கண்டுபிடித்தார். வீட்டில் கடுமையான சண்டை நடந்ததாக சாட்சிகள் பின்னர் சொன்னார்கள். ஜெனிஃபர் சொன்ன வாக்குமூலத்தின்படி மேத்யூ அவளை எதிர்கொண்டு, நீ இன்னொருவருடன் இருந்தது எனக்கு தெரியும் என்று கத்தினார். பல வருடங்களாக சேர்ந்து குவிந்த கோபம், வெறுப்பு, அவமானம் அந்த இரவு வெடித்தது. சண்டைக்குப் பிறகு மேத்யூ தங்களுடைய மாஸ்டர் பெட்ரூமில் தூங்கச் சென்றார். அவர் மீண்டும் எழுந்ததே இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி அதிகாலை ஜெனிஃபர் மேத்யூவின் சொந்த நைன் எம்எம் துப்பாக்கியை எடுத்தாள். அவர் தூங்கிக் கொண்டிருந்தபோது தலையில் சுட்டாள். எந்த சண்டையுமில்லை, எந்த எச்சரிக்கையுமில்லை, தப்பிக்க ஒரு வாய்ப்புமில்லை. அதற்குப் பிறகு அவள் திட்டமிட்ட ஒரு மறைப்பு பணியை ஆரம்பித்தாள். மேத்யூவின் உடலை ஒரு வாகன மேல் சேமிப்பு பெட்டியில் வைத்தாள். அதை படிக்கட்டில் இழுத்து கீழே கொண்டு வந்தாள். மினி வேனில் ஏற்றினாள். அவருடைய கைபேசியை உடைத்தாள். அவருடைய ட்ரக்கை அருகிலுள்ள ஒரு பகுதியில் கொண்டு போய் விட்டு வந்தாள், அவர் தானாக போயிருக்கிறார் என்று தோற்றமளிக்க. பிறகு உடலுடன் வடக்கு நோக்கி பயணம் செய்து யூட்டாவின் எங்கோ ஓரிடத்தில் ஒரு ஆழமில்லாத குழியில் புதைத்தாள். அந்த இடம் இன்று வரை தெரியவில்லை. வீட்டுக்கு திரும்பியதும் அவள் சுத்தம் செய்ய ஆரம்பித்தாள். சுவர்களில் ப்ளீச், கார்பெட் கிளீனர், மாஸ்டர் பெட்ரூமிலிருந்த இரத்தம் உறைந்த மெத்தையை மாற்ற புதிய மெத்தை ஆர்டர். இரண்டு நாட்களில் அது வந்தது. செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி நடுராத்திரிக்கு முன்பு ஜெனிஃபர் தன் காதலன் வீட்டுக்குச் சென்றாள்.
அந்த இரவு அவள் அனைத்தையும் ஒப்புக்கொண்டாள். நான் மேத்யூவை கொன்றேன். உடலை புதைத்தேன். வீட்டை கிளீன் பண்ணிட்டேன். அவன் அவள் உடலில் இருந்த காயங்களை கவனித்தான். கேட்டபோது உடலை புதைக்கும்போதும் சுத்தம் செய்யும்போதும் வந்ததுன்னு சாதாரணமா சொன்னாள். அவளுடைய அமைதி முகம் அவனை நடுக்கமடைய வைத்தது. அடுத்த தொலைபேசி உரையாடலை அவன் ரகசியமாக பதிவு செய்தான். அந்த உரையாடலில் ஜெனிஃபர் சொன்ன ஒரு வரி இந்த வழக்கின் இதயம். அவன் இனி ஒரு மனிதன் இல்லை. அவன் மேத் இல்லை. அவள் கணவரை முழுமையாக மனித நிலையிலிருந்து நீக்கியிருந்தாள். நான் தகுதியிருந்தால் என்னை கொன்றாலும் பயமில்லைன்னு கூட சொன்னாள். இந்த உரையாடல் மேத்யூ காணாமல் போனதாக அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படுவதற்கு முன்பே நடந்தது. அவள் ஏற்கனவே கடந்த காலத்தில் அவரைப் பற்றி பேச ஆரம்பித்துவிட்டாள். ஆறு நாட்களுக்குப் பிறகு செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி ஜெனிஃபர் போலீசுக்கு அழைத்தாள். ஆனா அதற்குள் மேத்யூ செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி பணிக்கு வராததால் யூட்டா நேஷனல் கார்டே அவரை தேட ஆரம்பித்திருந்தது. அவள் அறியாமல் அவளுடைய காதலன் ஆதாரங்களை சேகரித்துக் கொண்டிருந்தான். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் இரண்டாம் தேதி அவன் போலீஸை அணுகினான். அதற்குப் பிறகு எல்லாம் மாறியது. வீட்டில் சோதனை நடந்தபோது பெட்டு கீழ் இரத்தக்கரைகள். பெட்கட்டில், சுவர்கள், திரைகள் எல்லாம் சாட்சியம் சொன்னது. வீடு முழுக்க ப்ளீச் வாசனை. புதிய மெத்தை. மெத்தை கொலைக்கு மூன்று நாட்களுக்குப் பிறகு ஆர்டர் செய்யப்பட்டதென்றும் இரண்டு நாட்களில் டெலிவரி ஆனதென்றும் உறுதி செய்யப்பட்டது. ஜெனிஃபரின் கைபேசி ஜிபிஎஸ் தகவல்கள் ட்ரக் விட்ட இடத்துக்கும் நார்த் நோக்கிய பயணத்துக்கும் சரியாக பொருந்தியது. அதே நாளில் ஜெனிஃபர் கிளாட்வில் கைது செய்யப்பட்டாள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி ஜெனிஃபரின் பெற்றோர்களும் கைது செய்யப்பட்டார்கள், ஆதாரங்களை மறைத்ததாக. இன்று வரை மேத்யூ ஜான்சனின் உடல் கிடைக்கவில்லை. பல மாவட்டங்களில் தேடுதல் தொடர்கிறது. போலீஸ், தன்னார்வலர்கள், அவருடன் சேவை செய்த சக வீரர்கள். ஒரு காலத்தில் அவருடன் போர் நிலத்தில் இருந்தவர்கள் இன்று அவரை வீடு கொண்டு வர முயற்சி செய்கிறார்கள். ஜெனிஃபர் தன்னை குற்றமற்றவள் என்று கூறுகிறார். விசாரணை இரண்டாயிரத்தி இருபத்தைந்து டிசம்பரில் தொடங்கவிருக்கிறது. மூன்று குழந்தைகள் ஒரு தந்தையை கொலைக்குப் பிறகு இழந்தனர். ஒரு தாயை சிறைக்கு. யூட்டாவின் எங்கோ ஒரு தந்தையும் ஒரு வீரனும் இன்னும் மௌனமாக கிடக்கிறார், யாராவது உண்மையை சொல்லும் வரை.
இந்த மாதிரியான உண்மை வழக்குகளை பற்றி தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வழக்கில் சந்திப்போம்.